வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் தளபதி ஃபேனாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பன் நண்பிஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. தளபதி விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே அரசியலுக்கு வருவாருன்னு ஃபேன்ஸால் ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் தளபதி விஜய் இப்போது முழுமையான அரசியல் கட்சியாக அவரோட விஜய் மக்கள் இயக்கத்தை பதிவு செஞ்சுருக்காரு. அந்த கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு நேற்று பெயரையும் அறிவிச்சிருக்காருங்க. ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக கொண்டாடினாங்கன்னு தாங்க சொல்லணும். தளபதி விஜய் அரசியல் கட்சிக்கு வந்தது ஒரு பக்கம் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவர் குறிப்பிட்ட படங்கள் மட்டும்தான் நடிக்க போகிறாருன்னு சொல்லியிருக்காரு. இது இவரோட கோடான கோடி ஃபேன்ஸ் மத்தியில் கொஞ்சம் வருத்தத்தை தான் ஏற்படுத்துதுங்க. இதை பற்றி தளபதி விஜய் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வெங்கட் பிரபு டைரக்ஷனில் இவர் இப்போ நடிச்சிட்டு இருக்க கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் படத்தையும் இதுக்கப்புறம் இவரோட புக்கிங் லிஸ்ட்டில் இருக்கிற இன்னொரு படத்தையும் நடித்து முடிச்சுட்டு முழுக்க முழுக்க அரசியலில் இறங்கி அரசியல் கட்சியை மேம்படுத்த போகிறதா சொல்லியிருக்காருங்க. தளபதி விஜய் இப்போ ரீசெண்டாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காருங்க. அது என்ன அப்படின்னா, விஜய் மக்கள் இயக்கம் ரொம்ப வருஷமாக நம்மளால் முடிஞ்ச உதவிகளை மக்களுக்கு செஞ்சு வந்துட்டுருக்கு. ஆனால் முழுமையான ஒரு சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தத்தை கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதனால தான் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு தளபதி விஜயோட தலைமையில் அவருக்குன்னு ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கிட்டாரு. இவரோட நோக்கம் என்ன அப்படின்னா, வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் போட்டி போட்டு மக்களுக்கு தேவையான அடிப்படை அரசியல் மாற்றத்தை கொண்டு வர்றது தான் இவரோட இலக்காக இருக்குது. மக்களுக்கு இவர் சொன்ன இன்னொரு கருத்து அது என்ன அப்படின்னா, வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நம்ம போட்டி போட போது இல்லை, வேறு எந்த கட்சிக்கும் நம்ம ஆதரவாக இருக்க போகிறது இல்லை அப்படின்னு மக்களுக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காருங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் இனிமேல் நம்ம தளபதி விஜயை ஒரு ஆக்டராக பார்க்க போகிறது குறைவு தாங்க. இதுக்கப்புறம் முழுக்க முழுக்க ஒரு தரமான அரசியல் கட்சி தலைவராக தாங்க நாம் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்துட்ருக்கு நீங்கள் தளபதி ஃபேனாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் லவ் you தளபதி அப்படின்னும், அடுத்து அவர் நிற்க போகிற எலெக்ஷனில் நீங்கள் அவருக்கு ஓட்டு போட போகிறதா இருந்தால் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி பேரையும் கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நம்ம சேனலில் வரப்போகிற சூப்பரான அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் வர வீடியோஸ்க்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.